ஆம்பூர் அருகே கனிம வள கொள்ளையை தடுக்க கோரி புகார் மனு அளித்தும் கண்டுகொள்ளாத வருவாய்த்துறையினரை கண்டித்து கிராம நிர்வாக அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த சான்றோர்குப்பம் பகுதியில் குடியிருக்கும் மற்றும் விவசாயிகள் நிலங்களுக்கு அருகே உள்ள அரசுக்கு சொந்தமான நிலங்களில் இருந்து சட்டத்திற்கு புறம்பான வகையில் சிலர் கனிம வளங்களை அதிக அளவில் கொள்ளையடித்துச் செல்வதாகவும், அப்பகுதியில் இருந்த பனைமரங்களை வெட்டி சாய்த்துவிட்டு சட்டவிரோதமாக வழியை ஏற்படுத்தி இரவு பகலாக லாரிகள் மூலம் கனிம வளங்களை கொள்ளையடிப்பதாகவும், இதுகுறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளிடமும் மாவட்ட ஆட்சியரிடமும் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் இன்று சான்றோர்குப்பம் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பின்னர் கனிம வளங்களை கொள்ளையடிப்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அப்பகுதிக்கு வந்த காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து அப்பகுதியை சேர்ந்த விவசாயி அளித்துள்ள பேட்டியில், சான்றோர்குப்பம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் உள்ள அரசு மற்றும் தனியார் நிலங்களில் சிலர் சட்டவிரோதமாக கனிம வளங்களை கொள்ளையடிப்பதாகவும், மேலும் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதற்காக அங்குள்ள பனைமரங்களை வெட்டி சாய்த்து சுற்றுவட்டார பகுதிகளில் பல ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு நீர் ஆதாரமாக இருந்து தடுப்பணையும் உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து கேள்வி எழுப்பி எதிர்ப்பு தெரிவிப்போருக்கு தனிப்பட்ட முறையில் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும், சாதாரண மக்களாகிய நாங்கள் எப்படி பணபலம் படைபலம் மிகுந்தவர்களை எதிர்த்து போராட முடியும்? இதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து மக்களின் நலன் காத்திட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். Evidence Parvai செய்திகளுக்காக திருப்பத்தூரிலிருந்து வீரராகவன்.
எடுக்க சொன்னார மண்ண.
அதாவது இதில் வந்து பேசுறதுக்கு எங்களுக்கு அதாவது
ஒரே ஒரு தப்பான தலைமை செய்யல சார். இங்க இருக்கிறவங்க கொள்ளடிக்கிறாங்க சார். எல்லாம் வயிறு எரி சார். ஊர் அழிக்கிறான் பாரு சார். டவுன்ல போய் இவ்வளோ ஒரு ஊர் அழிக்கிறான். இங்க ஒரு ஆபீஸ் இருக்கு சார். நகர எதுக்கு சார் ஆபீஸ்?
நேற்று ஒரு தவறி மாட்டின்னு சார். மோரியில் விழுந்துச்சு போய் வாட்டர்
சார் 20 வருஷமா ஓட்டு போடுறோம், என்னதான் சார் கேள்வி கேட்குறான்? 20 வருஷமா தொடர்ந்து ஓட்டு போட்டுருக்கிற யாரை கேட்பாங்க கேள்வி? அவங்க மேனேஜர் ஆஃபீஸ் தாழ்ந்தாரு கேள்வி கேட்பாங்க. எப்படி சார் அவன் ஒருத்தன் கொள்ளடிச்சுன்னு போய் அந்த பள்ளத்தை ரொப்புறான் சார். இங்க பள்ளத்தை ரொப்புறதுக்கு 1 கோடி ரூபாய் 2 கோடி கான்ட்ராக்ட் எடுத்து மலையை அழிக்கிறான் சார். அது அவங்க சார், அந்த மலை இயற்கை சார் வளம் சார். எல்லா அதிகாரியும் தப்பா கையெழுத்து போட்டு குத்துறாங்க மலை அவங்க.
இது வருஷ கணக்கில் நடக்குதுங்க.
அங்கே எவனோ செத்தான் பாரு ஒருத்தன் புதுக்கோட்டை மாதிரி இங்கே சாணாத்துல நடக்குது அடுத்தது.
இது குறைஞ்ச அமௌண்ட்ல எடுத்துக்கின்னு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. கனிம வளம் பூரா கொள்ளை அடிக்கிறாங்க.
ஆனால் இங்கே அவனும் சாக விட மாட்டேங்கிறாங்க.
சார் போட்டோல போட்டோ போட்டா மறுநாள் வந்து
ஊர்ல இருக்கிற பசங்களாம் மாட்டி செத்துருவாங்க சார். எங்கள் பக்கம் போனால் மலையை கொள்ளடிக்கிறான். என்ன இது அசிங்கமாக எனக்கு இந்த ஊரில் வாழ்றதுக்கு.
டெய்லி 50 வண்டி டிப்பர் போகுது. நேற்று ஒரு பொண்ணு மாட்டின்னு கொஞ்சம் இடத்துல.
அதான் பேட்டி கொடுக்குறாங்க.
இவ்வளோ அராஜகமா டவுன்ல நூற்றுக்கணக்கான முரம்பு போது யாருமே கண்டுக்கலாம். இந்த ஊரா காடா? ஒருத்த கொள்ளடிக்கிறது கோடிக்கணக்காக நாட்டை அழிக்கிறது.
கேரளா மாடு ரெண்டு மாடு ஓட்டினா பிடிச்சிடுறாங்க.
அந்த ரெக்கார்டெல்லாம்
கனிம வளத்தை கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே. கனிம வளத்தை கொள்ளையடிக்காதே.
கனிம வளத்தை கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
கனிம வளத்தை கொள்ளையடிக்காதே.
கனிம வளத்தை கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
கொள்ளையடிக்காதே, கொள்ளையடிக்காதே.
விவசாயியை காப்பாத்து.
விவசாயியை காப்பாத்து.
பொதுமக்களை காப்பாத்து.
தேசிய மர பனைமரத்தை காப்பாற்று.
பனை மரத்தை காப்பாத்து.
பனை மரத்தை காப்பாற்று.
மக்களை காப்பாத்து.
மக்களை காப்பாற்று.
தென்னை மரத்தை காப்பாத்து.
பனை மரத்தை காப்பாற்று. பனைமர வேரோடு சாய்த்ததை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பனைமரத்தை வெட்டியவனை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். வரம்பை வாருவனை கண்டிக்கிறோம். இயற்கை வளத்தை கொள்ளையடிப்பவனை கண்டிக்கிறோம். இயற்கை வளத்தை கொள்ளையடிப்பவனை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். இயற்கை வளத்தை கொள்ளையடிப்பவனை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பனைமரத்தை வெட்டியவனை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பனைமரத்தை வெட்டியவனை கண்டிக்கிறோம். உடைத்தவனை கண்டிக்கிறோம். விவசாயத்திற்கு பயன்படும் தடுப்பணையை உடைத்தவனை கண்டிக்கிறோம். விவசாய நிலத்துக்கு பயன்படக்கூடிய கசிவு நீர் குட்டையை உடைத்தவனை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். விவசாய நிலத்துக்கு பயனுள்ள டேமை உடைத்தவனை கண்டிக்கிறோம்.
விவசாய நிலத்தை
காப்போம்.
காப்போம், காப்போம்.
இயற்கை அன்னையை காப்போம்.
இயற்கை அன்னையை காப்போம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
இயற்கை அன்னையை காப்போம்.
இயற்கை அன்னையை காப்போம்.